ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னு சொல்லுவோம். It is not even display center. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ கிடைக்கும்? நேராக வந்தால் தான் கிடைக்கும். Thirty years of legacy success வந்து we are in latest trends in accordance with the market scenario. Customer is the பாஸ்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் is the காடுன்றோம். அந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் வந்து we are inviting our gods once again. நான் காட்ஸ் மீன் பண்ணுறது once again architect, builder, contractor, engineers, customers, அது new house construction, old renovation, யாராக இருந்தாலும் வந்து எங்களோட கஸ்டமர் தான். டச் அண்ட் ஃபீல் வாங்க. நீங்கள் வந்து பார்த்து உணர்ந்து அறிந்து தெரிந்து புரிந்து இதில் ஒரு மாஸ்டரி தெரிஞ்சிட்டிங்கன்னா can plan anything easily. That's the reason behind this expo. இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறது ஜஸ்ட் ஒரு டீசர் ட்ரெய்லராக தான் இருக்கும். ஆனால் வந்து படம் வந்து நாளை தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் அனைவரும் வந்து இந்த K A G tile experience centre fifteen sixteen நடக்கக்கூடியது tile expo, India's first brand எக்ஸ்போன்னு நான் சொன்னோம். இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம், அந்த இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்வாங்க, பிரம்மாண்டமான ஒரு பிராண்ட் எக்ஸ்போ.
வணக்கம் சார்.
வணக்கம் வசந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வெரி வெரி ஃபைன். சொல்லுங்கள்.
சார், இந்தியாவோட லார்ஜஸ்ட் டைல்ஸ் கலெக்ஷன் நம்ம kag tiles சென்னையில் ஃபர்ஸ்ட் டைமாக ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய ஒரு ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து சுற்றி பார்த்ததுலேயே தெரிஞ்சிச்சு அவ்வளோ வெரைட்டிஸ், கிட்டத்தட்ட ஒரு கடல் போல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. ஸோ ஏகப்பட்ட டிசைன்ஸ் இங்கே பார்க்க முடிஞ்சது. இந்த ஐடியாலஜியே ரொம்ப புதுசாக இருந்துச்சு சார். எப்படி இது ஸ்டார்ட் ஆச்சு? இந்த ஐடியாலஜி பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக டைல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா display is more important. So எங்கே டிஸ்பிளே இருக்கோ அப்போ தான் வந்து people's intention will be satisfied. இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு வந்து டிஸ்பிளே தேவையில்லை. இப்போ நீங்கள் பர்சனல் ப்ராடக்ட்ஸுக்குலாம் ஏன்னா we know about that product. Tile பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே பண்ணாத சைஸு, டைமென்ஷன்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ அதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னு சொல்கிறோம். It is not even display center, எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ கிடைக்கும்? நேராக வந்தால் தான் கிடைக்கும். அதுக்காக தான் எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட்டு மூணு வாரத்தை பார்த்தீங்கன்னா இஎக்ஸ்பின்னு வரும். ஸோ அதோட ஒரு ஓ ஆட் பண்ணுங்கள், ஓ அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்போ, அந்த எக்ஸ்போ தான் இப்போ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன். இப்போ நீங்கள் மட்டும் பார்த்தீங்க, நீங்கள் வந்து எல்லாம் சுற்றிலாம் பார்த்துட்டு உங்கள் பிரம்மாண்டன்றது இது பண்ணுறீங்க, மற்றவங்களும் பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் ஒரு எக்ஸ்போ அரேஞ்ச் பண்ணுறோம். இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே Fifteen, sixteen, seventeen. Architects, builders, contractors, tile enthusiast அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம். டைல் இது யார் வேணால் இருக்கலாம். புது வீடு கட்டியிருப்பாங்க, அதை ரெனோவேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்லை வந்து பழைய வீடு ரொம்ப ஓல்டு ஹவுஸாக இருக்கும், அவங்க டைல் மாற்றணும்னு நினைப்பாங்க. இல்லை நியூவாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு இடம். அது தான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னுவாங்க. நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பிரம்மாண்டமாக இருக்கீங்க. அந்த பிரம்மாண்டத்தை எல்லாரும் அனுபவிக்கணும், அதை உணரணுன்றதுக்காக அனைவரையும் வருக வருக நான் வரவேற்கிறோம்.
kag tiles அப்படின்னாலே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிரம்மாண்டம் தான். அதை தாண்டி ஒரு ரொம்ப புதுமையான விஷயங்களை நீங்கள் எப்பவுமே மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்போ அப்படிங்கிற விஷயத்தையும் நாளையிலேருந்து ஒரு மூணு நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இது யார் யாரெல்லாம் சார் வரலாம் இந்த எக்ஸ்போக்கு? ஸோ நார்மல் மக்களும் வந்து பார்க்கலாமா இந்த எக்ஸ்போலாம்?
யார் வேணாலும் வரலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி ஆர்கிடெக்ட்ஸ், பில்டர்ஸ், கான்ட்ராக்டர்ஸ். இப்போ நீங்கள் இப்போ வீடு கட்டினீங்க, நீங்கள் வீடு கட்டினீங்க வட்டி கட்டுறீங்களா? அப்பா தான் கட்டின வீட்டில் இருக்கீங்களா? நீங்கள் எப்படி?
அம்மா கட்டணும் சார், நம்மளாம் இப்போ அப்பா கட்டின வீட்டில் தான் இருக்கோம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அப்பா கட்டின வீடு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஓகே, இப்போது உங்கள் வீட்லேயே இருக்கும். ஒரு சில வீடு இடங்களை வந்து நீங்கள் ரெனோவேட் பண்ணணும்னு நினைப்பீங்க. சப்போஸ் பாத்ரூம் இதுவாக இருக்கும், இல்லை வந்து ஒரு ஹாலில் வந்து இந்த டைல் போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை வந்து கிச்சனில் இதை மாற்றினாலும், இல்லை வந்து ரூஃப் டைல் போடாமல் இருந்திருப்பீங்க உங்கள் வீட்டில். ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் வீடாக இருக்கலாம், பார்க்கிங் டைல் போடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரெனோவேஷனாக இருந்தாலும் வரலாம். இல்லை புது வீடு கட்ட போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த ஒரு ட்ரீம் இருக்கும், ஒரு கனவு இருக்கும், புது வீடு கட்ட போகிறவங்களும் வரலாம். அதையும் தாண்டி நம்ம சொன்ன மாதிரி ஆர்கிடெக்ட் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வரலாம், சம்மந்தப்படாதவங்களும் வரலாம். பம்மல் கே சம்பந்தத்தில் ஒரு க கமலோட டைலாக் சொல்லுவார், எனக்கு எனக்குமே சம்மந்தம், ஏன்னா நான் தான் பம்மல் கே சம்பந்தம். ஸோ சம்மந்தப்பட்டவர்களும் வரலாம், சம்மந்தம் இல்லாதவர்களும் வரலாம். இதான் ஒரு புது அனுபவம் கிடைக்கும். அது that's the invitation we are extending.
இப்போ இந்த kag tiles அப்படின்னாலே ஃப்ரண்ட்டில் வந்ததுமே பார்த்தேன், இது பேரில்லை பெருமை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஏன்னா முப்பது வருஷமாக அந்த பெருமையை நீங்கள் இன்னும் வந்து அப்படியே கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க சார். அது எவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு வேலை சார். ஏன்னா இப்போ நிறையா காம்படிட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, இதுக்கு மத்தியில் நம்ம முப்பது வருஷமாக நம்பர் ஒன் பிராண்டாக இருக்கிறதுல எவ்வளோ டஃப், எவ்வளோ சேலஞ்ச் இருக்குது?
பயங்கர டஃப் தான். அதாவது சொல்லுவாங்கல்ல, Rome Rome was not built in day. எதுவுமே ஒரு நாளில் பண்ணக்கூடிய விஷயங்கள். முப்பது வருஷம் நீங்களே சொல்லிட்டீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் போகணும். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு சின்னதாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதாவது நம்ம சொல்கிறோம் ஒரு ட்ரெண்டிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவோம். இன்றைக்கி கூட ட்ரெண்டிங் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சார் படம் கோட் படம் இருக்குது, இல்லை நிறைய இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்று. ஸோ இது மாதிரி தான் ட்ரெண்டிங்கான விஷயங்களை நம்ம அடாப்ட் பண்ணோம். அவ்வளோ ரொம்ப simple success formula try tile இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன விரும்புகிறாங்க, இப்போ நான் பண்ணி ஒரு விஷயத்தை கொண்டு வரத விட மக்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த முப்பது வருஷம் அனுபவம் நான் கற்றுனது. ஃபஸ்ட் நம்ம ஒரு மல்டி பிராண்ட் ட்ரேட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் அதில் வந்து கற்றுட்டோம், தென் மக்களுடைய ஃபீட்பேக் எடுத்தோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓன் பிராண்ட் கொண்டு வந்தோம். இப்படி படிப்படிப்படியாக வளர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே மக்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி என்ன இண்டஸ்ட்ரியில் ட்ரெண்டிங்காக இருக்குது, நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரெண்டிங் விஷயங்களை நம்ம வந்து புகுத்துறோம் ஆக்சுவலாக. அதுக்கு வந்து we have A artificial intelligence based software இருக்குது. என்ன மாதிரி designs, colours, shades, varieties, ranges, size, இதெல்லாம் வந்து மக்கள் விரும்புகிற என்ன, தென் நெட்டில் என்ன மாதிரி இதை சர்ச் பண்ணுறாங்க, இதெல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஸோ உங்கள் மேனுஃபேக்சரிங்லேருந்தே கொண்டு வரும். So thirty years of legacy success வந்து we are in latest trends in accordance with the market scenario. Market என்ன எதிர்பார்க்குதோ அதை கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் சக்ஸஸ் ஃபார்முலா. அதையும் தவிர வந்து நீங்கள் பார்க்குற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஃபோர் கிரவுண்ட் பேக்ரவுண்ட் வாங்க. கேஏஜின்ற இவ்வளோ பெரிய பிராண்ட், அந்த ஏ இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா அது வந்து நாங்கள் மட்டுமே இல்லை, எங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்ஒர்க் இருக்குது. எங்கள் ஃப்ரான்ச்சைசி ஷோரூம்ஸ், எங்கள் டீலர்ஸ், எங்கள் ஸ்டாஃப், எல்லாத்தையும் தாண்டி கஸ்டமர். கஸ்டமர் is the பாஸ்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பொறுத்த கஸ்டமர் is the காடுன்றோம். ஸோ அந்த காடுக்கு வந்து ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுதான் அந்த expo. Once again fifteen sixteen seventeen வந்து we are inviting our gods once again. நான் காட்ஸ்ன்னு மீன் பண்ணுறது once again architect, builder, contractor, engineers, customers, அது new house construction, old renovation, யாராக இருந்தாலும் வந்து எங்களோட கஸ்டமர் தான். அவங்க எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
இந்த kag tiles அப்படின்னாலே எல்லாரும் எதிர்பார்க்கறது இவங்க அப்படியே அப்டேட்டோடயே இருக்காங்கப்பா. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்ரெண்டிங் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டே இருக்கீங்களா சார்? இந்த அப்டேஷன் எல்லாம் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது சார் நம்ம kag டைல்ஸோட?
அதான் ஃப்யூச்சர் வந்து பயங்கரமாக இருக்கும். அதாவது டைல் இருக்கு இல்லையா, இப்போ எல்லா வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு ஒரு காம்படிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இருக்குது உங்களுக்கு. ஆனால் டைல் பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்டர்னேட்டிவ் இல்லை. டைல் தவிர உங்களுக்கு வேறு ப்ராடக்ட் வந்து கிடையவே கிடையாது. And tile is replacing all the products. நீங்கள் பில்டிங் மெட்டீரியல் எடுத்துட்டிங்கன்னா கிரானைட்டை ரீப்ளேஸ் பண்ணுது, மார்பிளை ரீப்ளேஸ் பண்ணுது. அது மாதிரி இப்போ ஈவன் இப்போ கூட நாங்கள் பெயிண்ட்லாம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடிக்கிறத விட்டு டைல்ஸ் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து it is slowly replacing the இது. ஸோ இதுதான் ஃபியூச்சராக இருக்கும். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைலாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து வாலில் இருக்கும், ஃப்ளோரில் இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்துருச்சு. முதல்ல வந்து இது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் மட்டும்தான் இருந்தது. பாத்ரூம் வால், பாத்ரூம், அப்புறம் கிச்சனில் வந்தது, அப்புறம் ஹாலுக்கு வந்தது, அப்புறம் பெட்ரூம்க்கு வந்தது, அப்புறம் வீட்டுக்கு வெளியில் போச்சு பார்க்கிங், அப்புறம் வீட்டு வெளியில் சவரில் வந்து எலிவேஷன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு மேலே இருக்கிற ரூஃப் டைல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பதிலாக வீட்டுக்குள்ள டெக்கரேட்டிவ் டைல்ஸ்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால this is going to be a very big future. ரெண்டாவது இது டைல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ப்ராடக்ட் அப்படின்னு நினச்சிட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்தீங்கன்னா ஒரு டிவி இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறீங்க. ஸோ அதே மாதிரி தான் டைலும் வந்து இப்போ வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. எவ்ரி த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு டிசைன் ட்ரெண்ட்ஸ் மாறணும். You can do tile on tile. இந்த டைல் மேலேயே புது டைல் ஒட்டிக்கலாம், வால் டைல் அந்த மாதிரி பண்ணி. ஸோ அதனால ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சர் அண்ட் ஸ்கோப் இருக்குது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க தான் வந்து இந்த எக்ஸ்போக்கு நாங்கள் கூப்பிட்றோம். அதில் எல்லாமே வந்து டச் அண்ட் ஃபீல் வாங்க. நீங்கள் வந்து பார்த்து உணர்ந்து அறிந்து தெரிந்து புரிந்து இதில் ஒரு மாஸ்டரி தெரிஞ்சிட்டிங்கன்னா you can plan anything easily. That's the reason behind this expo.
இங்கே வர எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்து வர்றது இது ரொம்ப நாளைக்கு வரணும்ப்பா இந்த டைல்ஸ் அப்படின்னு சொல்லி தான். ஸோ இதோட குவாலிட்டி பற்றி சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கும்?
அது நீங்கள் சொன்ன மாதிரி kag tiles நம்ம சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன், அதை நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க குவாலிட்டி. ஸோ அது குவாலிட்டின்றது number one quality, best quality. ஏன்னா எங்களோட மேனுஃபேக்சரிங் ஓன் பிளான்ட் இருக்குது. குஜராத் மோர்பியில் வந்து எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ அங்கேயே வந்து ஒரு பெரிய கியூசி டீம் இருக்கும். திரும்ப அதில் டெக்னாலஜிக்கல் அடாப்டேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் ஆகும்போதே வந்து ஸ்டேஜ் லெவலில் கியூசிஸ் இருக்கும். There is there are big big team of engineers working for it. இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கா, இந்த ஸ்டேஜ் வரும்போது இதுவாக இருக்கா, ஹீட்டிங் ஸ்டேஜஸ் கரெக்டாக இருக்கா, ப்ராசஸிங் ஸ்டேஜஸ் கரெக்டாக, ஃபினிஷ் ப்ராடக்ட் வரும்போது எப்படி இருக்குது, அந்த ஃபினிஷ் ப்ராடக்ட் அப்புறம் சார்ட்டிங் ஸ்டேஜஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கியூசி செக் பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்டே வந்து உலகின் மிக தர தரமான மிகச்சிறந்த ப்ராடக்ட் தான் நாங்கள் கொடுக்குறோம். This is the reason behind our success.
இன்றைக்கி எல்லாரும் எதிர்பார்க்கறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் சார், ஹை காஸ்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண மக்கள் கூட டைல்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, அதே குவாலிட்டியில் கொடுக்கணும். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா சார் நம்ம kag tiles?
Hundred percent தான் சொல்லணும். எல்லா ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பட்ஜெட் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த பட்ஜெட்டுக்கு இருக்கும். நான் ப்ரைஸே சொல்ல, உங்களுக்கு சப்போஸ் ஒரு ஒரு அமௌண்ட் ஒரு எக்ஸ் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, அந்த அமௌண்ட்டுக்கும் டைல் இருக்குது, பட்ஜெட்டும் இருக்குது. அந்த economic, medium and luxury segments சொல்லுவோம். எக்கனாமிக்ன்றது வெரி லோ ப்ரைஸ்டு, மீடியம்ன்றது ஓரளவு, அது லக்ஸரின்றது ரொம்ப ஹை காஸ்ட். ஸோ எல்லா செக்மெண்ட்ஸுக்குமே நம்மள்ட்ட ப்ராடக்ட் இருக்குது.
ஸோ எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்கும் சார்? இங்கே
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு என்ன வேணுன்றது அது. இது வந்து ஒரு கடல் மாதிரி, நீங்கள் ஒரு துளியை அள்ளிட்டு போகணும், அவ்வளோதான். அது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் two thousand five hundred plus range of products டிஸ்பிளேல இருக்குது. இதில் எல்லாமே ப்ரைஸ் இருக்கும், ப்ரைஸ் டேக்கோடே இருக்கும். அது தவிர வந்து நம்ம என்னுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் கூட பார்த்துட்டு, நம்மளுடைய KAG India dot com website இருக்குது, அதில் கூட பார்த்துட்டு ஒரு ஐடியா எடுத்துகிட்டு அந்த ப்ராடக்ட்டுமே மட்டும் மட்டுமே கூட வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி kag tiles அப்படின்னாலே புதுமை தான் சார். புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம சினிமாலையும் ரொம்ப புதுமையான ஒரு ஐடியாவோட வர்றவர் நம்ம பார்த்திபன் சாரும், அதுக்கப்புறம் நம்ம நேஷ்னல் அவார்ட் வின்னர் கீர்த்தி சுரேஷ் மாமும் ஸோ இதில் கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கொலாபரேஷன் பற்றி சொல்லுங்கள். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதா? ஸோ அப்போ பேசும்போது நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஏதாவது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ஆடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்போ நீங்கள் கம்ப்ளீட்டாக கேஏஜி டைல்ஸை வாட்ச் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒரு கிரேட் ஃபேன் ஆஃப்.
சார் எங்கே போனாலும் அதுதான் சார் வருது.
ஆமாம். ஸோ பார்த்திபன் சார் ஆடெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீ ஆன் the spot நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணோம். ஏன்னா நான் கொஞ்சம் ஃபில்ம் அந்த பேஸில் இருந்தனால அவர் ஆன் the ஸ்பாட்டில் அவருடைய ஃப்ரேமில் அவருடைய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரிலாம் ஸ்கிரிப்ட்லாம் நாங்கள் ரெடி பண்ணோம். அது மாதிரி கீர்த்தி சுரேஷ் மேடம்க்கும் அவங்க எதை பண்ணால் நல்லாயிருக்கும், இதே மாதிரி தான் எப்படி வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அப்படின்ற அதை வந்து உணர்ந்து நம்ம பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். பார்த்திபன் சார்னா அவருடைய அந்த சர்க்காஸ்டிக் டோன், அந்த பர்சனாலிட்டி, அந்த வாக்கு, ஸோ அதை வச்சு தான் பண்ணுறோம். அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் மேடம் அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு பியூட்டி இருக்கும், ஒரு ஒரு டான்சிங் ஸ்டைல் இருக்கும், ஒரு லுக் இருக்கும், அதை தான் நம்ம போடுறோம். ஸோ இதே ஸ்ட்ராட்டஜி தான் டைல்லையும் பண்ணுறோம். யாருக்கு என்ன வரும், யாருக்கு என்ன பிடிக்கும், அதில் பண்ணும்போது வந்து you can easily win over everything. So that's the அந்த சீக்ரெட் ஃபார்முலா வந்து இங்கேயும் இருக்குது, டைல்லையும் இருக்குது.
கண்டிப்பாக நிறையா செலிப்ரிட்டி கஸ்டமர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அவங்க கிட்ட இருந்து அந்த ஃபீ ஃபீட்பேக் என்ன, யார் யாரெல்லாம் இருக்காங்க சார்?
எல்லாருமே பண்ணுறாங்க. எல்லாம் நிறைய செலிபிரிட்டி கஸ்டம். பார்த்திபன் சாரே அவங்க டாக்டருக்கு கேட்டிருந்தாரு. அந்த மாதிரி நிறைய ரெஃபரன்சஸ் வரும், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வருவாங்க. ஸோ எல்லாருமே இங்கே வந்து பார்த்துருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இது பண்ணுவாங்க. ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தவிர மற்ற இதுலேயும் பெரிய பெரிய டாப் மோஸ்ட் பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் அவங்களாம் வராங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாசிவ் ஷோரூம் இந்தியாவில் இல்லவே இல்லை. ஆக்சுவலி முதல்ல India's largest one lakh square feet display in tiles வந்து it is not at all possible. It's a mammoth task, பெரிய ஒரு ஹெர்கூலியன் டாஸ்க், இது பண்ண முடியாது. அது மாதிரி இங்கே பக்கத்துலேயே நம்மள்ட்ட இந்தியாஸ் லார்ஜஸ்ட் வேர்ஹவுஸ் இருக்குது, two lakh square feet warehouse tiles. So இது வந்து ஈஸியாக பில்டர்ஸ், கான்ட்ராக்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் அவங்களுக்கு எப்போ வேணாலும் even for customer any time delivery நம்ம கொடுக்கலாம்.
சார் இப்போ வந்து நம்ம ஒரு படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் சார். எப்போலாம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் போய் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு தோணும் சார். அது மாதிரி தான் kag tiles இந்த ஆடு, இந்த எக்ஸ்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் எப்படா அந்த எக்ஸ்போக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு எப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுமே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க சார்.
ஆனால் இங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்ததுக்கப்புறம் சில படங்கள் நம்ம போய் பார்க்கும்போது டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வர்றவங்க வந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் எதிர்பார்த்து தான் வருவாங்க. என்ன மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கும் சார் இங்கே?
நல்ல கொஸ்டின். ஆக்சுவலாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு பெனிஃபிட் அடைஞ்சிட்டீங்க. நீங்கள் டீசரும் பார்த்துட்டீங்க, ட்ரெய்லரும் பார்த்துட்டு நேராக வந்துட்டீங்க. நீங்கள் டிஸ்பிளேலாம் சுற்றிட்டு போயிருப்பீங்க, பார்த்துட்டீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு kag tiles போய் இன்டர்வியூ எடுக்கிறோம், ஏதோ டிஸ்பிளே சென்டர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு இதில் மைண்ட் செட். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு உங்கள் ஆங்கிள் மாறி இருக்கும். ஸோ அதை மாதிரி தான் வந்து இது வந்து நம்ம வந்து நீங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறது ஜஸ்ட் ஒரு டீசர் ட்ரெய்லராக தான் இருக்கும். ஆனால் வந்து படம் வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. எப்போயும் நம்ம ஒரு ஒரு பெரிய ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே தான் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம இதுவும் அந்த மாதிரி இந்த மூணு நாள் தான் வந்து it decides the lot of things film industry பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஃப்ரைடே சாட்டர்டே ஃப்ரைடே நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ டீசர் ட்ரெய்லர் பார்த்தவங்க கண்டிப்பாக நேராக வந்து பாருங்கள், இது பயங்கரமாக இருக்கும் ஆக்சுவலாக. அதான் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து ஆடியோவில் கேட்குறது வேறு மாதிரி, இல்லை ஒரு யூடியூப் வீடியோவில் பார்க்குறது, ஒரு மொபைலில் பார்க்குறது, ஆனால் நேராக போய் பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த நேராக பார்க்குறதுக்காக தான் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் வந்து உங்கள் எல்லாருமே அழைக்கிறோம். ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது நம்ம வந்து டைல்லாம் ஏதோ நினச்சிட்டு இருப்போம் இல்லை, ஏன்னா ஒரு வீட்டில் வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணாலும் போடலாம். நான் சொல்ற மாதிரி பழைய வீடாக இருக்கலாம், ஒரு சின்ன ரூமாக இருக்கலாம், இல்லை புது வீடாக இருக்கலாம், ஒரு வில்லாவாக இருக்கலாம். நீங்கள் எல்லாமே முடிச்சிருவீங்க, பெயிண்ட் பண்ணிடுவீங்க, கதவு போட்டுருவீங்க. ஆனால் அந்த வீட்டை வந்து கடைசியாக டைல் போடும்போது அந்த பியூட்டிஃபிகேஷன் ஆங்கிள்னு சொல்லுவாங்க, அப்படி அந்த அவுட்லுக்கே மாறிடும் டோட்டலாக. ஸோ அது மாதிரி தான் டைல். அது வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். ஏதோ ஒரு லிமிடேஷனில் போயிடுவோம். ஒரு கான்ட்ராக்டர் சொல்லுவாங்க, இல்லை நம்ம பண்ணுறவங்க யாராவது அது வந்து அந்த லிமிடேஷனில் போய்டும். அந்த லிமிடேஷன் வந்து ஓப்பன் ஆகும், எக்ஸ்ப்ளோரிங்னு அதான் சொல்லுவாங்க. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் அது. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம நீங்கள் டிவி ஆட்லாம் ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் பார்த்திபன் சார் பா ஆட் பார்த்தோன்னு கேட்டீங்க, எப்படி எடுத்துங்கன்னு கேட்டீங்க. அதில் என்ன சொல்கிறாரு பார்த்தி, அது உங்களால் சொல்ல முடியுமா? Can you recall? அதில் ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார், மூணு வயசில் வந்து சொல்லுவார். அது என்ன விஷயம்னு உங்களால் ரீகால் பண்ண முடியுமா?
டக்குன்னு ரீகால் பண்ண முடியும்.
ஆமாம், அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் ஃப்ரீ டெலிவரின்னு ஒன்று சொல்லுவார். ஈவன் கீர்த்தி மேடம் கூட அதை சொல்லுவாங்க, அதே தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர், அதே ஃப்ரீ டெலிவரி. ஸோ அதே தான் இருக்குது, thirty percent offer, free delivery. In addition to that we have got some schemes specially for the upcoming three days. இந்த மூணு நாளில் வந்து நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து தங்கமாலை ரகசியம் ஆக்சுவலாக. அதை நாங்கள் வந்து இப்போதைக்கு அதை சொல்ல நான் சொன்ன மாதிரி எல்லாமே டீசர்லேயும் ட்ரைலர்லேயும் சொல்லிட்டோம்னா மெயின் ஃபிலிம் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் போய்டும். ஸோ முக்கியமான விஷயங்கள் மட்டும் தான் சொல்கிறோம். ஒரு பெரிய ஸ்கீம் அண்ட் பெனிஃபிட் இருக்குது. அது ஃபார் ஆர்கிடெக்ட், பில்டர், கான்ட்ராக்டர்ஸ், அன்றைக்கி தேதியில் வந்து புக் பண்ணுற எல்லாருக்குமே வந்து we have a big scheme. இது வரைக்கும் நம்ம அனௌன்ஸ் பண்ணாதது in addition to thirty percent. அது வந்து விரைவில் வெள்ளித்திரையில் காண்க அப்படின்வாங்க. நம்ம வெள்ளித்திரைன்னு சொல்கிறது இந்த K A G tile experience centre, one lakh square feet experience centre தான். அதில் மீண்டும் வந்து எல்லாரையும் architect, builder, contractor, engineers, and then public who are renovating their house are also are also planning to build their new house, யாராக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் அனைவரும் வந்து இந்த K A G tile experience centre fifteen sixteen நடக்கக்கூடியது tile expo, India's first brand எக்ஸ்போன்னு நான் சொன்னோம். இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம், அந்த இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்வாங்க, பிரம்மாண்டமான ஒரு பிராண்ட் எக்ஸ்போ. அதில் நீங்கள் பங்கு பெற்று சிறந்த தள்ளுபடிகளை வந்து அள்ளிச்செல்ல உங்களை வந்து வருக வருக வரவேற்று அழைக்கிறோம்.
கண்டிப்பாக சார், இந்த எக்ஸ்போ வந்து ஒரு பேன் இந்தியா லெவலில் பயங்கரமான ஒரு ஹிட்டாக வாழ்த்துக்கள். Thank you so much sir.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.